நம்பர் த்ரீ ஸ்லாட்டுக்கு போட்டி போடும் நான்கு வீரர்கள். ஏன் அப்படி சொல்கிறேன்னா, ரெண்டு பிளேயர் வந்து கன்ஃபார்ம் கன்ஃபார்மாக ஆடிடுவாங்க. ஏன்னா ரிஷப் பண்ட் நம்ம சூரியகுமார் வந்து கன்ஃபார்ம் ஆடும். நம்பர் த்ரீல கன்ஃபார்மாக சூரியகுமார் ஆடுவார். ரிஷப் பண்ட் ஆடுற மாதிரி தான் நம்பர் ஃபோரில் கூட நம்ம சூரியகுமார். ஏன்னா நம்பர் த்ரீல வந்து ரிஷப் பண்ட் ஆடுற இடம் அவர் இடம் தான் அது. இப்போ ரிஷப் பண்ட் வந்து ஓய்வு தரான்னு பேசி கொடுறாங்க. ஏன்னா கன்ஃபார்மாக அவர் ஆடுவாரான்னு தெரில. அதனால் வந்து சூரியகுமார் வந்து நம்பர் த்ரீன்னு வச்சாங்க. ஏன்னா ஒரு நம்பர் வேர்ல்டு வேர்ல்டுலேயே நம்பர் த்ரீல ஆடுற பெஸ்ட்டு பேட்ஸ்மேன். ஏன்னா எங்கே போய் தேனாலும் இந்த மாதிரி ஒரு பேட்ஸ்மேன் கிடைக்காது. டிராவிஸ் ஹெட் ஓப்பனர்லாம் ஓட்டினா வேறு மாதிரி செஞ்சிடுவாங்க. அதனால் நம்பர் டூவில் வந்து இவர் இருக்கும் கண்டிப்பாக நம்பர் த்ரீல. நம்பர் ஃபோரில் பார்த்தீங்கன்னா ரிஷப் பண்ட் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. ரிஷப் பண்ட் மட்டும் ஓய்வு கொடுக்கலனா, ரெஸ்ட் கொடுக்கல, அந்த மேட்ச் வந்து அடிபட்டுருக்காரு. அதெல்லாம் டி டுவெண்ட்டி மாதிரி ஆட்டு போயிட்டார். லாஸ்ட் டெஸ்ட் வந்து முப்பது பால் என்ன அறுபது ரன் கிட்ட மேலே அடித்து ஒரு டி டுவெண்ட்டி கேம் அப்படின்னு காமிச்சிட்டு போயிட்டார் டெஸ்ட்டியே. ஏன்னா கம் கன்ஃபார்மாக நீங்கள் பார்த்தீங்கன்னா கன்ஃபார்மாக இவர் ஆடுறதுக்கு வாய் வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ரெஸ்ட் கொடுக்கலான்னு ட்ரை பண்ணுறாங்க. ஏன்னா அடுத்த சீரீஸுக்கு வந்து ரெஸ்ட்டு கொடுத்து நம்ம அடுத்து தேவைப்படணும் யூஸ் பண்ணிக்கலான்ட்டு எனக்கு தெரிஞ்சு ரெஸ்ட்டு கொடுக்க அதிக வாய்ப்பு இருக்குது ரிஷப் பண்ட்டை பொறுத்த வரைக்கும். அவர் வந்து ஆடினார்னா கொஞ்சம் இப்போ மாறுற மாதிரி. ஏன்னா திலக் வர்மா ஒன்று இண்டிவிஜுவல் பிளேயரே போன சி இதில் சென்சுரி மேலே சென்சுரி அடித்து வச்சுக்கிறாரு. திடீர்னு இவர் வந்தோடனே பிளேயிங் கொஞ்சம் மாறுற மாதிரி இருக்கும். அதனால் மூணாவதுலேருந்து Shivam Dube ஒரு மேட்ச்சில் பொறுத்த வரைக்கும் ஸ்பின்னு கன்ஃபார்மாக இருக்கணும். ஏன்னா ஸ்பின் ரோஹித் சர்மாவே வேர்ல்டு கப்பை கூட்டின்னு போகிறார். என்ன காரணம்னா ஸ்பின்னர் இருந்தால் நம்மளுக்கு ஸ்பின்னில் மாட்டலாம் ஆகணும், ஸ்பின்னர் ரேட்டுக்கு எப்படியோ மாட்டிக்கும். அதனால தான் நான் ரோஹித் சர்மா Shivam Dube கூட்டின்னு போனார் டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்புக்கு. அவரும் அங்கே ஒரு சூப்பரான பங்களிப்பு கொடுத்தார். அவரும் சும்மாலாம் சொல்ல முடியாது. விராட் கோலி எப்படி லாஸ்ட் மேட்ச்சில் மட்டும் ஒரு எழுபது ரன் அடிச்சாரோ, இவர் அங்கங்கே ஒரு கேமியோ ஆடினார். எப்படின்னா அங்கங்கே ஒரு மேட்ச்சில் வந்து முப்பது சொல்கிறார். லாஸ்ட் மேட்ச் கூட சூப்பராக தான் இருபத்தி ரெண்டு பால் இன்னும் நாற்பதோ முப்பதோ அடிச்சிருந்தார். அவங்கேயே ஒரு கேமியோ ஆனனால தான் ஒரு ஸ்கோர் வந்து இந்தியனுக்கு வந்து அதிக ஒரு கம்மியான ஸ்கோராக இருந்தாலும் ஒரு டார்கெட் கொடுத்தாங்க. இல்லைனா சவுத் ஆஃப்ரிக்கா வந்து வேர்ல்டு கப் அடிச்சுட்டு போயினேன்ருப்பாங்க. அதனால் ஒரு முக்கியத்துவம் கொடுப்பாங்க ஸ்பின்னர் கண்டிப்பாக. எனக்கு தெரிஞ்சு கௌதம் கம்பீர் கொடுப்பார் நானே நினைக்கிறேன், புது கேப்டனாக இருக்கிறதுனால. நீங்கள் நாலாவது பார்த்தீங்கன்னா திலக் வர்மா. ஏன் நான் நாலாவதுல திலக் வர்மா வச்சுக்கிறேன்னா, இப்போ கண்டிப்பாக ரிஷப் பண்ட் ஆடலாம் அந்த இடத்துக்கு வரதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது திலக் வர்மா. ஏன்னா தொடர்ந்து ரெண்டு செஞ்சுரி மூணு செஞ்சுரி அடிச்சிட்டாரு. ஏன்னா இப்போ டி டுவெண்ட்டி சீரீஸில் அந்த இதில் போன சீரீஸில் அதனால் கண்டிப்பாக இப்போ சவுத் ஆப்பிரிக்கா ஆடும்போது அதிரடியாக ஆடினார் இவர். இவரு நம்ம இவர் அபிஷேக் சர்மா, நம்ம யார் சஞ்சு சாம்சன், இவங்க நாலு பேர் ஆடினால டீம் ஸ்கோர் அதிக மூணு கிட்ட போகிற மாதிரி இருந்துச்சு. அந்த மாதிரி ஆக்கணும்னால தான் கன்ஃபார்மாக நம்பர் த்ரீல ஒரு ஆடுறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு சூப்பரான பேட்ஸ்மேன். இப்போ வந்து ரிஷப் பண்ட் மட்டும் அவர் வரலன்னா கன்ஃபார்மாக நம்பர் த்ரீல ஆடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நம்பர் த்ரீக்கு விட்டு விடு சூரியகுமார் நம்பர் ஃபோர் அவர் எங்கே வேணால் அடிப்பார், அவரை பற்றி நமக்கு தெரியும். அதனால் எப்படி எப்படி எப்படின்னா பண்ண போகிறான்னு தெரியல நம்ம இந்திய அணி பொறுத்த ஒரு கேப்டன் வந்து இடத்த விட்டு கொடுத்துருவார். இப்போ திலக் வர்மாவுக்கு வந்து விட்டு கொடுத்து தான் ஆகணும் இல்லை, அவர் எங்கே ஆனாலும் திலக் வர்மா ஆனால் அவருக்கு எங்கே கரெக்டாக இருக்குதோ அங்கே ஆடினா தான் திலக் வர்மா ஸ்கோர் வருமே தவிர கிடைக்கிற இடத்துல எனக்கு தெரிஞ்சு ஆடக்கூடாது கேஸ் திலக் வர்மா. எனக்கு நம்பர் த்ரீல அவருக்கு வந்து சூப்பரான பர்ஃபார்மன்ஸ் காமிச்சிட்டாரு. அதனால் நம்பர் த்ரீல ஆடுறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது எனக்கு பொறுத்த வரைக்கும். அதெல்லாம் நாளைக்கு வந்து சொல்கிறோம் டி டுவெண்ட்டி யார் யார் ஆட போகிறா இல்லையா நாளைக்கு தெரிஞ்சிருங்க. பிசிஐ சொல்கிறவங்க உங்களுக்கு டக்குன்னு நான் வீடியோ எடுத்து வந்துருக்காங்க. நம்ம சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை கமெண்ட் பண்ணுங்க guys. Like, share and subscribe guys.